எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel Travel with Selvi. உடம்பு சரியில்லை, ulcer அல்சருக்காக வேண்டி தான் ஒரு kanji ஒன்று வைக்கலான்ட்டு. இந்த kanji வந்து அல்சருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது நிறைய பேருக்கு யூஸ் ஆகுன்றதுனால தான் சரி வைக்கிறதும் வைக்கிறோம், அப்படியே வீடியோ எடுக்கலாமே அப்படின்றதுக்காக வேண்டி வீடியோ எடுக்கிறேன். இதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து டெய்லியும் காலையில் நீங்கள் வெறும் வயிற்றுல நீங்கள் வச்சு ஒரு ஒரு வாரம் நீங்கள் இந்த kanji நீங்கள் கா குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ulcer வந்து கண்டிப்பாக குறையும். பாருங்கள், இதுக்கு என்ன வேணுன்றதை சொல்கிறேன். அரிசி பாருங்கள், இதால் ஒரு அரை கப்பு, இது நம்ம சாப்பாட்டு அரிசியே எடுத்துக்கலாம், எந்த அரிசியாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு வந்து இந்த ஸ்பூனால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். வெந்தயம் கொஞ்சமாக ஒரு கால் டீ டீஸ்பூன் வச்சுக்கோங்களேன், ஒரு அரை டீஸ்பூன் அந்த அளவுக்கு. பூண்டு ஒரு அஞ்சாறு பல், கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, கொத்தமல்லி, கூட கொஞ்சம் தேங்காய் பால். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு போடணும்னு நினச்சிங்க அப்படின்னா வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு வெங்காயம் வந்து நீங்கள் கூட சேர்த்துறதுனா சேர்த்துக்கலாம். இது கூட ஜீரகம், ஜீரகம் வந்து ஒரு இந்த அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இது வந்து இதுதான் தேவைப்படுறது மொத்தமாக. என்ன பண்ணணுன்னா அரிசி, பாசிப்பருப்பு, வெந்தயம் எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்துட்டு நம்ம ஓரளவுக்கு மிக்சியில் வந்து பொடிச்சிட்டு நல்லா ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சு நம்ம இதை போட்டு நல்லா வேக விடணும். அப்போ ஜீரகம், பூண்டு எல்லாத்தையும் போட்டு நம்ம வேக விடணும். வேகும்போது உப்பும் சேர்த்துடணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த பொடியாக கட் பண்ண வெங்காயம் போடுறதா இருந்தால் அப்போயே அதையும் போட்டுடலாம். பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுட்டு இறக்கிட்டு கொஞ்சம் ஆற விட்டு நம்ம தேங்காய் பாலை சேர்த்து அப்படியே kanji மாதிரி குடிச்சிட வேண்டியது தான். இதுதான் வந்து அல்சருக்கு வந்து பெஸ்ட்டு மெடிசன் kanji அப்படின்னு சொல்லிட்டு. இது கூட நம்ம வந்து காலையில் வெறும் வயிற்றுல ஒரு மூணு நாலு மணத்தக்காளி கீரையை வந்து மென்று அந்த சாறை முழுங்கினோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ செய்துட்ருக்கேன். அதை தான் செய்துட்ருக்கேன். வாங்க, நான் இது எப்படி வறுத்து பண்ணுறதுன்றதை காட்டுறேன். முதல்ல வெந்தயத்தை வறுத்துக்குவோம். கொஞ்சம் தானே இருக்குது, அதை முதல்ல வறுத்துக்கலாம். ரொம்ப வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. வெந்தயம் மட்டும் கொஞ்சம் லேசாக சவக்கட்டும், மீதியெல்லாம் ரொம்ப வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. கொஞ்சம் லைட்டாக வாசம் வர வந்தாலே போதும், அந்த அளவுக்கு இருந்தாலே போதும்.
கொஞ்சோண்டு. அதனால் இது நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட நீங்கள் வறுத்து பொடிச்சு எடுத்து வச்சுக்கிட்டு கூட அப்பப்போ வேணுங்கும் போது நம்ம தண்ணி கொதிக்க வச்சு கஞ்சிக்கு நம்ம போட்டுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியும் செய்துக்கலாம். நான் கொஞ்சமாக இப்போ ஒரு வேளைக்கு மட்டுமா நான் செய்கிறேன், மீதி இருந்தால் ரெண்டாவது வேளைக்கு கொஞ்சம் கஞ்சி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. அவ்வளோதான். வெந்தயம் வந்து ரொம்ப கருகிடக்கூடாது. அடுத்தது பாசிப்பருப்பு. இதெல்லாம் என்னென்னா வறுத்து நம்ம பொடிக்கிறதுனால என்ன ஆகும்னா சீக்கிரமாக வெந்துடும். அது ஒன்று, சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகும். அதனால தான் லைட்டாக சவக்க ஆரம்பிக்குது பாருங்க. அவ்வளோதான். இது இந்த அளவுக்கு இருந்தாலே போதும், எடுத்துருவோம். இப்போ அரிசி லைட்டாக பொரிஞ்சு வரணும், லேசாக. அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், ஈஸியாக டைஜஸ்டும் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காகத்தான். ஃபீவரோ மற்றதோ வர்றதோ பெரிய விஷயம் இல்லைங்க, அது வந்துட்டு போயிடும். அதுக்கப்புறம் அதுக்கு ஆன்டிபயாட்டிக் எடுத்துட்டு அது கொடுக்குற பிரச்சனைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பெரிய விஷயம். நான் இப்போ அது கூட ஃபீவர் கூட டைஃபாய்டு கூட சரியாயிடுச்சு, அந்த டயர்ட்னஸ் தான் இருக்கே தவிர மற்றபடிக்கும் ஓகே. ஆனால் இப்போ இந்த ulcer பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது இப்போ. அதனால் நீங்கள் ஃபீவருக்கு அந்த மாதிரி ஆன்டிபயாட்டிக் எடுக்கும்போதே கூட அவங்களும் கொடுக்குறாங்க தான், பேன் பாட்டி ஒமேஸ் இது மாதிரியெல்லாம் கொடுக்குறாங்க. இருந்தாலுமே வந்து நீங்கள் ஃபுட்டில் அப்போவே கொஞ்சம் நீங்கள் கவனம் எடுத்துக்கோங்க. கஞ்சி அந்த மாதிரி இதெல்லாம் என்னால் எந்திரிச்சு எதுவும் பண்ண முடியல, அதனால் வெறும் தயிர் சாதம் அந்த மாதிரியே தான் சாப்பிட்டேன், வேறு எதுவுமே இல்லை. இருந்தாலும் அதுவே வந்து ஒத்துக்கலை பார்த்துக்கோங்களேன். அவ்வளோதான் பாருங்கள், அரிசி எல்லாம் ஒன்று போல் வந்துச்சு பார்த்தீங்களா. அவ்வளோதான். இதுக்கு மேலே விட்டால் செவந்துடும். கரெக்டாக இதோட எடுத்துடலாம். அவ்வளோதான். எடுத்துட்டு பொடிச்சிட்டு தண்ணி கொதிக்க வச்சு வேக போடும்போது காட்டுறேன். தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ பொடிச்சு வச்சுருக்கிற அரிசி, பாசிப்பருப்பு, வெந்தயம் எல்லாத்தையும் போட்டுருவோம்.
போட்டுட்டு பூண்டு, ஜீரகம், நான் சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் முழுசாகவே அப்படியே போட்டுடலாம். சின்ன வெங்காயம் தான் போடணும், பெரிய வெங்காயம் போடாதீங்க. சின்ன வெங்காயம் தான் குளிர்ச்சி, அதனால் சின்ன வெங்காயம் தான் போடணும். நல்லா வேகட்டும். இந்த அரிசி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு போட்டுட்டு இறக்க போகும்போது இந்த பொடிச்ச கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவிட்டு இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் நல்லா ஆற விட்டு தேங்காய் பால் கலந்து தான் சாப்பிடணும். இது வேகட்டும், வெந்ததும் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. நான் இந்த அளவுக்காக வச்சுக்கிட்டேன். தேங்காய் பால் ஊற்றினா இன்னும் கொஞ்சம் இலக்கமாயிடும் இல்லையா, அதனால் இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். உப்பு போட்டுட்டு பொடியாக நறுக்குனா கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுருவோம். போட்டுட்டு அடுப்பை நிறுத்தியாச்சு. அவ்வளோதான். இது கொஞ்சம் நேரம் அப்படியே இருந்து ஆறட்டும். ஆறுனா இன்னும் கொஞ்சம் கூட கெட்டியாகும். நம்ம தேங்காய் பாலை ஊற்றி குடிக்கிற பதத்துக்கு நம்ம வந்து கலந்துக்கலாம். நான் ஊற்றி க குடிக்கிற டைமுக்கு நான் உங்களுக்கு கலந்துட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான். நல்ல மணமாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும், குடிக்கிறதுக்கெல்லாம் நல்லா தான் இருக்கும். அல்சருக்கும் நல்லது. நான் ஊற்றி கலக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன். கஞ்சிக்கு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, ஆறியும் ஆறிடுச்சு. இப்போ தேங்காய் பால் ஊற்றி கலக்கிடலாம். தேங்காய் பாலை தனியாக வச்சுக்கிட்டு வேணுங்கும் போது சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கலந்துக்கலாம். ஒரே இதாக கலந்து வச்சிட்டோம்னா ஒரு மாதிரி சாதம் வீணாயிடும் இல்லைங்களா? அதனால் தேங்காய் பால் தனியாக வச்சுக்கிட்டு நம்ம வேணுங்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக மட்டும் கலந்துக்கிட்டால் போதும். இந்த அளவுக்கு நம்ம குடிக்கிற பதத்துக்கு ஸ்பூனில் அள்ளி சாப்பிட்ற மாதிரி வந்து வச்சுக்கிறோம். இவ்வளோதாங்க. இதுதான் எனக்கு அல்சருக்கான கஞ்சி. இன்றைக்கு சாப்பாடும் எனக்கு இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.